அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஏறத்தாழ சமூக வலைதளங்களில் குறிப்பாக ஃபேஸ்புக், அதே போன்று யூடியூப் இவைகளில் வீடியோக்களை செய்து பதிவிடக்கூடிய, அதே நேரத்தில் போஸ்டர்களை தயாரித்து வெளியிடக்கூடிய விவகாரங்களில் அதிகபட்சமான ஒரு பதினான்கு வருடத்து அனுபவத்துடன் அதிக அதிகமான தொடர்புகளையும் செயற்பாடுகளையும் சமீப காலமாக ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக குறிப்பிட்ட இந்த பிளாட்ஃபார்மில் இருந்து கொண்டு செயற்படுகின்ற ஒரு செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையில் மார்க்க பிரச்சார விடயங்களில் செயற்படுகின்ற ஒரு செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையிலிருந்து இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அது எப்படி நோக்கப்பட வேண்டும், அதனுடைய சாதக பாதகங்கள் பாதகங்கள் எவை, இன்று இது எப்படி உதாசீனம் செய்யப்படுத்தப்படுகின்றன உதாசீனம் செய்யப்படுகின்றன சிறார்களால், வித்தியாசமான ஒவ்வொரு தொழில் துறவுகளிலும் ஈடுபடக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த சோஷியல் மீடியா எனக்கூடிய பிளாட்ஃபார்மை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தி வீணடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான சில தகவல்களையும் இந்த நேரலையினூடாக வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆரம்பத்தில் நான் என்னை பற்றி சிறிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நான் வழங்கினேன். காரணம், இந்த தலைப்பில் பேசக்கூடிய நான் வெறுமனே நினைத்து பேசுவதை விட இதில் ஏதோ ஒரு அனுபவம் சார்ந்த அறிவு எனக்கு இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்வதற்காக வேண்டி. மேலும் அறிவு மாத்திரம் இருந்தால் போதாது, நல்ல திட்டங்கள், மாற்றங்களுக்கான சில தூர நோக்கு திட்டங்கள் இருக்கின்ற ஒருவனாக என்னை நான் உணர்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அடிப்படையில் சமூக வலைதளங்களை பற்றி பேசுகின்ற நேரத்தில் குறிப்பாக அதனுடைய பயன்பாடுகள் பிரதானமாக நானும் நீங்களும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்பன போன்ற இருந்தாலும் அதனை தாண்டிய இன்னும் பல சமூக ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. சோஷியல் மீடியாவில் பயன்படுத்தப்படுகின்ற இன்னும் பல ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை பற்றி நான் ஒரு சிறிய அறிமுகத்தை நான் கொடுக்கின்றேன். அதில் நாம் அனைவரும் அதிகமாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஃபேஸ்புக், அதே போன்று இன்ஸ்டாகிராம், அதே போன்று Twitter, WhatsApp, TikTok, YouTube, LinkedIn, அதே போன்று ஸ்னாப்சாட், அதே போன்று பிரிண்டர்ஸ், அதே போன்று ரெடிட், இப்படி தொகுத்து வழங்கலாம். இவைகள் ஒவ்வொன்றினுடைய பயன்பாடும் ஒன்றிலிருந்து ஒன்று வித்தியாசப்படக்கூடியதாக இருக்கிறது, நோக்கங்கள் வித்தியாசப்படக்கூடியதாக இருக்கிறது. இவைகள் உருவாக்கம் செய்யப்பட்டதனுடைய முக்கியமான அடிப்படை விவகாரங்களை இலகுபடுத்தல், விரைவுபடுத்தல், துரிதப்படுத்தல் என்பதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. அந்தந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த ஊடகங்களை பயன்படுத்துவதன் ஊடாக தனது ஒரு தகவலை, இன்ஃபர்மேஷனை சமூகத்துக்கு கொண்டு போகலாம். நவீன காலம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல் செய்தி என்னவென்றால், ஆக பெருமதியான சொத்து செல்வம் இன்ஃபர்மேஷன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது, தகவல்கள். அந்த அடிப்படையில் ஃபேஸ்புக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டால் உலக மட்டத்தில் பிரபல்யமான ஒரு இடத்தை வகிக்கிறது. குறிப்பாக நண்பர்களுக்கு மத்தியில் ஒரு ஒரு வட்டாரத்தை அல்லது நட்பு வட்டாரம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு, அது குடும்ப நட்பு வட்டாரமாக இருக்கட்டும் அல்லது அதை தாண்டிய உலக மட்டத்தில் ஃப்ரெண்ட்லியான ஒரு சர்க்கிளை ஏற்படுத்தி கொள்ள, ஃப்ரெண்ட்லி சர்க்கிள் ஒன்றை ஃப்ரெண்ட்லியாக ஏற்படுத்தி கொள்வதற்கு, நட்பு ரீதியாக ஏற்படுத்தி கொள்வதற்கு மிகவும் சுலபமாக தகவல்களை சமுதாயத்துக்கு கொண்டு போகிறதுக்குரிய ஒரு ஊடகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இதில் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுடைய கவனம் அதிக அதிகமாக இருக்கப்படக்கூடிய விதத்திலான செய்திகளை மிகவும் இலகுவாக சமூகமயப்படுத்தலாம். வீடியோ, ஃபோட்டோ என்ற அடிப்படையில், அதே போன்று அது சிலருக்கு வருமானத்தை இட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வழியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஸ்டாகிராமை பொறுத்தவரையில் ஃபோட்டோகளை மையப்படுத்தியதாக, அதே போன்று வீடியோக்களை சமூகமயப்படுத்துவதற்கு உண்டான ஒரு சாதனம். நிறைய வாலிபர்களுக்கு மத்தியில் பிரபல்யமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. சிறிய வகை ஸ்டோரிஸ், அதே போன்று சிறிய கிளிப்ஸ், வீடியோ கிளிப்ஸ்களை பகிர்ந்தளிப்பதற்குரிய ஒரு ஊடகமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ட்விட்டரை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாகவும் உலக பெருந்தகைகள், தலைவர்கள் என்றிருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ட்விட்டரை பயன்படுத்தி சமூகத்தில் வைரலாகக்கூடிய விதத்திலான தகவல்களை பதிவு பதிவு செய்வதற்கு பெரும்பாலும் பயன்படுத்துகிறார்கள். இது இதையெல்லாம் தாண்டி இன்று உலகத்தில் எல்லோருக்கும் எவ்வளவுதான் இல்லாவிட்டாலும் இருந்தாலும் ஃபேஸ், அதாவது வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகம் இருந்து கொண்டிருக்கின்றன. அவரவர்களுடைய மொபைல் நம்பரோடு கனெக்ட் பண்ண பண்ணப்படக்கூடிய அதே நேரத்தில் தங்களுக்கு தங்களுடைய தேவைகளுக்கிணங்க நண்பர்களை இணைத்து கொண்டு பயணிக்க முடியுமான ஒரு ஊடகம்தான் வாட்ஸ்அப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வாட்ஸ்அப்பினுடைய பயன்பாடு அது எப்படி உதாசீனம் செய்யப்படுகிறது என்பதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சில தகவல்களை இதனோடு இணைத்து வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். மிகப்பெரிய அருள் வளங்கள் பாக்கியங்களாக இவைகள் இருந்து கொண்டிருந்தாலும் எப்படி எப்படியெல்லாம் இது உதாசீனம் செய்யப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த குழுமங்கள் உருவாக்கப்பட்டு எப்படி மனிதருடைய மனங்கள் நோகடிக்கப்படுகின்றன, நல்ல ஆலோசனைகள் தட்டி கழிக்கப்படுகின்றன, இவைகளெல்லாம் இந்த வாட்ஸ்அப்போடு இணைந்து பேசப்பட வேண்டிய தலைப்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் இந்த தலைப்புகளை மிம்பரிலிருந்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் அவகாசங்களும் கிடையாது. ஏனென்றால் அது ஒரு ஐபாதத் என்ற இடத்திலிருந்து நோக்கப்படக்கூடிய ஒரு ஒரு சொற்பொழிவு. எனவே பிற்காலத்தில் அதற்கான அவகாசங்கள் இருந்தாலும் தற்சமயத்தில் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் என்பது எல்லோருக்கும் பொருத்தமற்றதாக இருக்கக்கூடும் என்பதனால் நாங்கள் அதை அந்த மாதிரியான இடங்களில் தவிர்ந்து கொள்கின்றோம். எனினும் இது பேசப்பட வேண்டிய விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாம் மனித ஒவ்வொரு மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பாடல்களை செம்மைப்படுத்தியது, சீர்திருத்தியது எனும் பொழுது சமகாலத்தில் வாட்ஸ்அப்புகளும் ஃபேஸ்புக்குகளும் இன்ஸ்டாகிராம் உண்டான மக்களோடு பிற மக்கள் தொடர்படக்கூடிய இந்த பிளாட்ஃபார்முகள், அதில் செய்யப்படக்கூடிய தவறுகள், அதில் செய்ய முடியுமான பல நன்மைகள் பேசப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அனுபவத்தோடும் அறிவோடும் இணைந்த செய்திகளை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் உங்களுக்கு நான் இவ்வாறு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த துறையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். ஏறத்தாழ தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் ஆயிரம் லைவ் கிளாஸுகளை நடத்துவதற்குரிய அவகாசத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ். ஏறத்தாழ ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிரம் லைவ் கிளாஸ், தமிழில் ஐநூறு, சிங்களத்தில் ஐநூறு. அதே போன்று யூடியூப்ல வீடியோ ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கிடைக்க பெற்றோம், அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் செலக்டடான தலைப்புகளின் அடிப்படையில். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நேர்முக வர்ணனைகள், நபி அவர்களை ஒருவர் தன்னுடைய கண் கொண்டு பார்க்க வாய்ப்பு இல்லை, அவ்வாறான நிலைமையில் இருக்கும் பொழுது ஷமாஇலு திர்மிதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தில் அதிகமான சஹீஹான செய்திகளை உள்ளடக்கிய தகவல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இது அரபியிலும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டாலும் மக்கள் இதை எந்த அளவுக்கு வாசிக்கிறார்கள் என்பது அவரவர்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ப செய்கிறார்கள். ஆனால் இதை இன்னும் சமூகத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் அதை வீடியோ செய்தோம், அல்ஹம்துலில்லாஹ். ஏறத்தாழ நூற்றி முப்பது சிறிய கிளிப்ஸ் தமிழ் மொழியில், சிங்களத்திலும் அதுபோன்று ஏறத்தாழ ஒரு நூற்றி முப்பது அல்லது நூற்றி இருபது இந்த மாதிரியான அளவில் கிளிப்ஸுகளை நாங்கள் கொடுத்தோம், அவுட்புட் போட்டோம். அவைகள் அவைகளில் எது தற்சமயம் பிளே ஆகி கொண்டிருக்கிறது என்பதை கூட நாங்கள் அறிய மாட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் மக்கள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் நன்றாக அறிந்த ஒரு விடயம். மிகவும் அதாவது கொடி கட்டி நாங்கள் பறந்தோம் என்பதை விட நல்ல கால கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு இன்று நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இதை இவைகளை முடித்திருக்கின்றோம், நிறைவு செய்திருக்கின்றோம்.
அதே போன்று திருமணம் சம்பந்தமான பன்னிரண்டு தலைப்புகளை உள்ளடக்கிய பாடங்களை நாங்கள் தமிழிலும் சிங்களத்திலும் வழங்கினோம். தமிழில் பன்னிரண்டு பாடங்கள், சிங்களத்தில் பன்னிரண்டு பாடங்கள். அல்ஹம்துலில்லாஹ். விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் மக்களுக்கு உள்ள அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. விவாக விவாகரத்து சட்டங்கள் பற்றி, தனியார் சட்டங்களை பற்றி நமது இலங்கை திருநாட்டில் மாற்று மத தன்பர்கள் விமர்ச விமர்சித்து பேசுகின்ற நேரத்தில் அதற்கு பொருத்தமான தகவல்களை உள்ளடக்கிய பதில்களை சுமந்தவர்களாக மக்கள் முன்வந்து பதிலளிக்காமல் இருக்கிறார்கள் என்பது கவலைக்குரிய விடயம். ஆனால் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அதற்கும் ஒரு தனியான ஒரு பன்னிரண்டு பாடங்களை உள்ளடக்கி விவாகரத்து என்று எடுத்துக்கொண்டால் பேசப்படுகின்ற தலைப்புகளை வேறாக உடைத்து உடைத்து நாங்கள் அதை யூடியூப்ல அப்லோட் செய்திருக்கின்றோம். சஹாபாக்கள் ஏறத்தாழ நூற்றி இருபது சஹாபாக்களை பற்றி பாடங்கள் தமிழில் நூற்றி இருபது, சிங்களத்தில் நூற்றி இருபது அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். போஸ்டர்களை எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ வருடத்துக்கு நூற்றி பத்து போஸ்டர் என்று சொன்னால், போஸ்டர் என்பது குர்ஆனை ஹதீஸை உள்ளடக்கிய ஒரு வருடத்துக்கு நூற்றி பத்து என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐந்து வருடத்துக்கு ஐநூற்றி ஐம்பது, தமிழில் மாத்திரம், சிங்களத்திலும் ஐநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூறு போஸ்டர்களை நாங்கள் சமூகத்துக்கு வழங்கினோம். அல்ஹம்துலில்லாஹ். இவைகளுக்கெல்லாம் காரணம் எம்மை படைத்து ஆண்டு கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவன், அவனுக்கு எல்லா புகழும். அந்த அடிப்படையில் இவ்வாறான முறையில் நான் ஏன் இதை குறிப்பிட்டேன் என்றால், சமூக வலைதளம் அதை எங்களை வளைத்து போட்டு எங்களுடைய காலத்தை நேரத்தை இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு விடயமாக இன்று மாறியிருக்கின்ற நேரத்தில் இவ்வளவு விவகாரங்களை நாங்கள் மஷா அல்லாஹ் என்று சமூகத்துக்கு வழங்கினோம் என்றால், இது தனிப்பட்ட ஒரு சிலருடைய ஒரு முயற்சி எனும் பொழுது ஏன் இன்று எம்மால் குறிப்பிட்ட பகுதிகளை செலக்ட் செய்து நாங்கள் ஒரு வருடத்துக்கு இந்த விஷயத்தை இப்படி சமூகத்துக்கு கொண்டு செல்லுவோம் என்று சொல்லி எங்களால் முன் வர முடியாது. சமூக வலைதளத்தை எல்லாரும் பாவிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதில் தன்னுடைய மனோ இச்சையை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறார்கள். தவறான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். ஏளனப்படுத்துவதற்கும் ஏச்சி பேச்சுக்களுக்கும் பயன்படுத்துகிறார்கள். அரசியல் என்ற பெயரில் அறிவீனமாக தகவல்களை வழங்குவதற்கும் உறுதி செய்யப்படாத தகவல்களை வழங்குவதில் முன்னுதாரணமாக திகழ்வதற்கும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்வி என்ற பெயரில், கல்வியை நான் கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொன்ன பெயரில் மொபைலை கையில் எடுக்கக்கூடிய பலர் அதில் காலத்தை வீண் விரயம் செய்துவிட்டு அவர்களுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை இழப்பதற்கு இவைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவைகள் ஒரு ஒரு காலத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னால் சாட்சி பாரக்கூடியவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இவைகளில் நாங்கள் எதை பார்த்தோம், எதை கற்றுக்கொண்டோம், எதை பிறருக்கு பகிர்ந்தளித்தோம் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு நல்லொரு விவகாரம் தொடர்ந்தும் செய்யப்பட்டு வருகின்ற நேரத்தில் அது எங்களுடைய அந்த உற்சாகத்தை தூண்டவில்லை, ஆர்வத்தை தூண்டவில்லை என்று சொல்லி நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு போய் போய்விடுகின்றோம். இவ்வாறு அதே நேரத்தில் ஆடல்கள், பாடல்களும், குத்தாட்டங்களும், கூத்துக்களும் உள்ள விடை விடயங்களை கண்டவுடன் அதற்கு எங்களுடைய அந்த லைக்கை நாங்கள் போடுகின்றோம், எங் நாங்கள் பகிர்ந்தளிக்கின்றோம், அது வைரலாகிறது. அதனுடைய பார்வை பால் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் பல்லாயிரத்தையும் தாண்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே சன்மார்க்க சொற்பொழிவுகளும் நல்ல நிகழ்ச்சிகளும் நன்னோக்கத்தோடு செய்யப்படுகின்ற விவகாரங்களையும் காண்கின்ற நேரத்தில் எங்களுடைய கரங்கள் எங்களுடைய ஆச்சரிய குறியீட்டை அழுத்துவதற்கு மனம் இடம் கொடுப்பதில்லை. காரணம், இது எல்லாம் என்ன, இது பெரிய ஒரு விஷயம் அல்ல என்று சொல்லி. ஆனால் இதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய ஒரு உழைப்பும் முயற்சியும் தூர நோக்கமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது அதனுடைய சேவைகள் மட்டுப்படுத்தப்படுவதற்கு அதனை பார்க்கக்கூடியவர்கள் காட்டுகின்ற அந்த ஆர்வம் எங்களை மட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த லைக்குகளையும் அந்த ஷேர்களையும் மையம் கொண்டதாக எங்களுடைய மீடியாவை நாங்கள், எங்களுடைய வீடியோக்களை, வெளியீடுகளை நாங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் இங்கே சில பலருடைய வா பெயர்கள் சொல்லி அவர்களை மானவங்கப்படுத்தி அல்லது தவறுதலாக பேசி அல்லது லைக்கை ஷேரை எதிர் பண்ணி பேச்சுவார்த்தைகளை நாங்கள் மே ஏற்படுத்தி இருந்தால் பேசுபடு பொருளாக மாறி அது எங்களுக்கு திருப்தி அளித்திருக்கும். ஆனால் நாங்கள் அதை திருப்தியாக காணவில்லை. எங்களை எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கிறார்கள், எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்கிறார்கள் என்பதை தாண்டி நாங்கள் தொடர்ந்தும் இதை செய்து வந்தோம் என்ற ஒரு திருப்தி இருக்கிறது. இதில் எங் நாங்கள் கண்ட மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ்வின் உதவியை நாங்கள் அதில் பெற்றுக்கொண்டோம், அல்ஹம்துலில்லாஹ். இல்லை என்றால் இவ்வளவு நீண்ட காலம் இதை கொண்டு வந்திருக்க முடியாது. வாட்ஸ்அப் சம்பந்தமாக பேசின நேரத்தில் இந்த விஷயத்தையும் நான் சொல்லியாக வேண்டும். அதாவது சமூக வலைதளங்கள் என்று பார்க்கிற நேரத்தில் அவ்வப்போது நன்னோக்கங்களுக்காக வேண்டி ஃபேமிலி மட்டங்களிலும் பாடசாலை மட்டங்களிலும் நலன் விரும்பிகள் என்ற அடிப்படையிலும் குரூப்புகளை கிரியேட் பண்ணுகிறார். அதில் தலைவர்களை நியமிக்கிறார்கள். ஆனால் அதில் தங்களுடைய ஈடுபாட்டை காட்டுகிறார்கள் என்று பார்த்தால் கண்டும் காணாத மாதிரி நடந்து கொள்கிறார்கள். வேண்டா வெறுப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதற்குரிய ஒரு உற்சாகத்தை, ஆர்வமூட்டலை வழங்காமல் இருக்கிறார்கள். ஆனால் களியாட்டங்கள், கேலி கேளிக்கைகள், விளையாட்டுகள் என்று வருகின்ற குழுமங்களில் உயிருள்ளவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஒருவர் போட்டவுடன் மற்றவர் அதற்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுகிறார்கள். இது நன்னோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட குழுமங்களில் நாங்களும் அதில் இருக்கின்றோம். ஆனால் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கின்றோம். பார்க்கின்றோமா, இவர் மெசேஜ் ஒன்றை போட்டிருக்கிறார், இவருக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணினால் அதற்கு ஒரு ஒரு வேல்யூ ஆட் ஆகிவிடும். அதாவது நான் அந்த இடத்தில் என்னை பெருமதியாக கண்டுவிட்டு அதை நான் காணாமல் விட்டு விடுகின்றேன். காரணம் கேட்டால் நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், சரியான பிஸி, சரியான வேலை. அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்கள் உண்மையில் அதனுடைய நோக்கங்கள் சரியான முறையில் இனங்கண்டு பயன்படுத்தப்பட்டால் மிகவும் உன்னதமான சமூக நல திட்டங்களை அதனால் செயற்படுத்தலாம். அதிலும் இன்னொரு பகுதி என்னவென்றால், சிலருக்கு ஒரு வகையான நோய் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் குழுமங்கள், குரூப்புகளை கிரியேட் பண்ற. இன்று மக்கள் அவர்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை கூட இனங்காண முடியாது என்ற அளவில் நிறைந்து வருகிற காரணத்தினால் அதை ஃபில்டர் பண்ணிக்கொள்ள இயலாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? எனக்கு எது பொருத்தம் பொருத்தமில்லை என்பதை நாம் பார்க்க வேண்டும். எதில் நான் அங்கம் வகித்து பல சாதனைகள் செய்ய வேண்டும், செய்ய முடியும் என்பதை யோசிக்க வேண்டும். இது ஒரு நீண்ட விவகாரங்களை உள்ளடக்கிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய டோனில் நாங்கள் இதை செஞ்சுட்டு போகின்றோம்.
இதில் கேட்கக்கூடியவர்களுடைய பதற்றத்தை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் அவர்களை இதில் தக்க வைப்பதாக இருந்தால் இவ்வளவு ஸ்பீடாக சொல்லி முடிக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு நோக்கத்தில் இதை செய்யவில்லை. எனவே நாங்கள் நிதானமாக எங்களுடைய பயணத்தை போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதில் ஏற்கனவே நான் சொன்னதை போன்று சில ஊடகங்கள் என்ற அடிப்படையில் ரெடிட் என்று சொல்லக்கூடிய ஊடகம் வந்து எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், மனிதர்களுடைய என்டர்டைன்மெண்ட் விவகாரங்களுக்காக வேண்டி, செய்திகளை பகிர்ந்தளித்துக் கொள்வதற்காக வேண்டி இவ்வாறான முறையில் அது பயன்படுத்தப்படுகிறது. அதே போன்று ஃபோட்டோ, குறிப்பிட்ட ஃபோட்டோக்கள், குறிப்பிட்ட தகவல்களை தேடிக்கொள்வதற்காக வேண்டி பிரிண்டர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய பிரிண்டரஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்னாப்சாட் என்று சொல்லி இருக்கக்கூடியது குறுகிய காலத்துக்கு மட்டும் காட்சிப்படுத்தப்படுகின்ற சிறிய வீடியோக்களை பகிர்ந்தளிப்பதற்கு இவைகள் பயன்படுத்தப்படுகின்றன, ஃபோட்டோகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. லிங்க்டின் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகத்தை பொறுத்தவரையில் தொழில் சார்ந்த விவகாரங்களை தொழில் சா தொழில் சார்ந்த விவகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஜொப்புகள் தேடி பெற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. இறுதியாக நாங்கள் பார்த்தது யூடியூப் யூடியூப் என்று சொல்லக்கூடிய தளத்திலும் பல நல்ல விவகாரங்களை அல்லது பொதுவாக வீடியோக்களை சமூகமயப்படுத்தி காட்சிப்படுத்துவதற்கு அவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதே நேரத்தில் இந்த சமூக வலைதளங்களின் ஊடாக நாங்கள் எதை அடைந்து கொள்ளலாம் என்று பார்த்தால் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போன்று கல்வி, அதே போன்று உல உளவியல் ரீதியான பல நலன்களை, பிஸ்னஸை, அதே போன்று எங்களுடைய கிரியேட்டிவிட்டியை மக்களுக்கு அறியப்படுத்தவும் நாங்கள் கற்றுக்கொள்ளவும் அவைகளை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இவைகள் நிஜமான வாழ்க்கை அல்ல என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இவைகளினால் காலம் நேரம் விரயமாகப்படுகிறது. அதே போன்று தகவல்கள் மிஸ்யூஸ் ஆகலாம்.
சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமைக்கு பாதிப்பாக அமையலாம், உளவியல் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இப்படி பல நிலைமைகளும் இதிலிருந்து கொண்டிருக்கின்றன. இன்று பேசப்படும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த சமூக ஊடகங்கள். குறிப்பாக ஃபோன் அடிக்ட் அடிக்ஷன் என்பதிலிருந்து பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பது என்பது. உண்மையில் இந்த சம்பந்தமான தலைப்பு தனியாக நாங்கள் எடுத்து பேச வேண்டிய ஒரு விடயம் என்பதனால் அவைகளை இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்திப்பில் அது பற்றிய விளக்கங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். இது ஒரு அருமையான சந்திப்பு, அருமையான ஒரு வாய்ப்பு. அந்த அடிப்படையில் இதை நாங்கள் மிகவும் சிநேகபூர்வமான தகவல்களாக உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். அல்லாஹுக்கு எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இன்னும் விளக்கமான சில தகவல்களை உள்ளடக்கிய ஒரு சந்திப்பில், ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.